எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க சிந்தனை பெட்டகத்துல காவு வாங்கும் சாபம் கதையினுடைய ஐந்தாவது பாகத்தை பார்க்கலாம். சுப்பிரமணியத்தோட பொண்ணை மாட்டு வண்டியில போட்டுக்கிட்டு ரொம்ப வேகமா அங்கிருந்து வண்டி ஓட்டிட்டு போறாங்க. ஏப்பா பெரியவங்க வீட்டுல போய் ஒரு காராவது வாங்கிட்டு வரலாம்ல? ஆமா இருங்க, நான் போய் காரு வாங்கிட்டு வந்துடுறேன். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இப்படின்னு பேச வேற வழியே இல்லாம டவுன்ல இருக்கக்கூடிய பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறதுக்காக அவங்க பொண்ணை மாட்டு வண்டியில போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எத்தனைதான் வளர்ந்தாலும் நம்ம ஊர் இன்னும் வளர்ச்சியே அடையலடா அப்படின்னு பின்னாடி நிறைய பேர் புலம்பிக்கிட்டே ஒடியாடுறாங்க. அந்த பொண்ணு வலியில துடிக்கிறா. ரத்தப்போக்கு அதிகமாவே இருக்குது. அந்த வண்டி ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிக்குது. ரெண்டு மூணு பெண்கள் எல்லாருமே கூட வண்டியில ஏறி உட்காந்துக்கிட்டு சேலை மூலமா மறைச்சுக்கிட்டு ஒன்னும் ஆகாது கண்ணு, நாங்க இருக்கிறவங்களன்னு சொல்றாங்க. ஊர்ல பெரிய வைத்துச்சின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா கூட என்னால எதுவுமே முடியலையே, இது என்னமோ வேற விஷயமா இருக்குதே புலம்பிக்கிட்டே வராங்க. சுப்பிரமணி, ஏன் கிழவி உன்னை நம்பிதானே என் பிள்ளைக்கு கூட்டிட்டு வந்தேன், இல்லைன்னா என் மாப்பிள்ளைய விட்டு நான் வெளியிலேயே பார்க்க சொல்லியிருந்திருப்பேன்ல. எப்பா நான் உன் பிள்ளைக்கு எப்பவும் போல நல்ல பிரசவமாக நினைச்சுதானே இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். இப்ப பார்த்தா அந்த பிள்ளைக்கு என்னமோ மாறி இருக்கு, பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதுப்பா, கொஞ்சம் வேகமா வண்டி ஓட்டுப்பா. வண்டி போக போகவே வண்டி அந்த ஊர் எல்லை தாண்டறதுக்கு முன்னாடி மாட்டு வண்டியில் இருக்கக்கூடிய மாடு அப்படியே நின்றுது. மாட்டு வண்டி ஓட்டுறவரு மாட்டை அடிச்சு அடிச்சு பாக்குறாரு. ஆனா மாடு கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது. அந்த கிணத்தையே விரைச்சு விரைச்சு பாக்குது. அந்த இடத்துல நின்னா கோயில் இருக்கக்கூடிய பாட்டியினுடைய சிரிப்பு சத்தம் நல்லாவே கேட்கும். எல்லாரும் பயத்துல அந்த கிணத்தையுமே கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கக்கூடிய அந்த கோயில் கோபுரத்தையும் பாக்குறாங்க. மாட்டை அடிக்கிறவரு, ஏன் நின்னுட்ட, கிளம்பு போ, பிள்ளை துடிச்சிட்டு இருக்குது கிளம்பு. ஆனா மாடு நகரவே இல்லை. இது என்னப்பா நகர மாட்டேங்குது, என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், வண்டி அந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட நகர மாட்டேங்குது. பத்து நிமிஷமா போராடியுமே மாடு அந்த இடத்துல அப்படியே மண்டி போட்டு உட்கார வண்டி சரிய ஆரம்பிக்குது. உள்ள இருக்கிறவங்க எல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு இறங்க வண்டிக்காரரு மாட்டை சாட்டை வச்சு எவ்வளோ அடிச்சுமே அந்த மாடு ரெண்டுமே அங்கிருந்து நகரவே இல்லை. கிணத்தையே தான் விரைச்சு பார்க்குதே தவிர ஒரு அடி கூட நகர மாட்டேங்குது. அதுக்குள்ள கார் வாங்கிட்டு ஒரு ஆளு வேகமா வர, கார் வந்துருச்சு வாங்க. ரெண்டு மூணு ஆம்பளைங்க காருக்கு வந்து கதவை திறந்து வைக்க மீதி எல்லாரும் தூக்கிட்டு வந்து சுப்பிரமணியத்தோட பொண்ணை கார் பின் சீட்ல ஏத்துறாங்க. ஆனா காரு எடுத்து ரெண்டே நிமிஷத்துல நின்று போயிருது. வண்டி மூவ் ஆகவே மாட்டேங்குது. என்னங்க இது, வண்டி போக மாட்டேங்குது, ஐயோ இது என்னன்னு தெரியலையே, என்னப்பா என்னன்னு தெரியல. இதோ அந்த கிணத்துல இருந்து அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு அந்த கிழவி தான் பழி வாங்குறாங்க. முதல்ல அந்த கிழவியை போட்டு அடிச்சு கொல்லுங்க, அப்பதான் இந்த ஊர் விளங்கும், இல்லைன்னா விளங்கவே விளங்காது. கூட்டத்துல இருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க பண்ண பாவம் தான் அப்படின்னு. கிணத்தை தாண்டி எல்லையை தாண்டறதுக்கு ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியோ ஏதோ ஒரு சக்தி விட மாட்டேங்குது.
அரை மணி நேரம் ஆயுமே வண்டியும் ஸ்டார்ட் ஆகல. மாடு உட்கார்ந்தது எந்திரிக்கவும் இல்லை. வைத்தச்சியை பார்த்து சுப்பிரமணி, கிளவி நீ எதுக்கு உயிரோடு இருக்கிற? என் பிள்ளையை காப்பாத்து, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என் பிள்ளையை காப்பாத்து. உசுறு சின்ன உசுறு போனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, என் பிள்ளையை காப்பாத்து, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என் பிள்ளையை காப்பாத்து. அவர் கெஞ்சவே வேற வழி இல்லாம பொம்பளைகளை சுத்தி வேஷ்டியும் சேலையும் பிடிக்க வச்சுட்டு வைத்தச்சி அந்த இடத்துலயே அந்த பொண்ணை கீழே போட்டு பிரசவம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஏழு மாசத்துல வலி வந்து ரத்தப்போக்கா போற பிள்ளைக்கு குழந்தை எப்படி பிறக்கும்னு அந்த பாட்டியோட மனசுல பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா கடைசியா அந்த பொண்ணு ஒரே சத்தத்துல அப்படியே அமைதியாயிடுறா. எல்லாரும் ஒரு நிமிஷம் என்னன்னு கா காத்துட்டு இருக்க வைத்தச்சி கண்ணு நிறைய தண்ணீரோட எந்திரிச்சு அங்க வராங்க. என்னாச்சு பாட்டி, என்னாச்சு, என் பிள்ளைக்கு என்னாச்சு? அந்த வைத்தச்சி பாட்டி பதில் சொல்லலாங்கிறதுக்கு முன்னாடியே கோயில்ல இருந்து கூத்தாடியோட சத்தம் சத்தமா கேக்குது. பயங்கரமான சிரிப்பு சத்தம். சிரிப்பு சத்தத்திலே புரியல ரெண்டு உசுரும் அனாமத்தா போயிருச்சு அப்படின்னு. சுப்பிரமணி தலைதலையா அடிச்சுக்கிட்டாலுக ஊரு சனமே வருத்தத்திலையுமே நடுக்கத்திலையும் இருக்குது. சுப்பிரமணியத்தோட பிள்ளையுமே வயிற்றுல இருந்த குழந்தையுமே இறந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல ஊரே சோகத்துல இருக்க கோயில் இருக்கக்கூடிய கூத்தாடி பரமு மட்டும் பலமா சிரிச்சு கைத்தட்டலோட கொண்டாடிட்டு இருக்கிறா. ரெண்டு நாள் கழிச்சு ஊர்ல இருக்கிற எல்லாருமே ஒரு மரத்துக்கு கீழே கூடி இருக்கிறாங்க. பஞ்சாயத்துன்னு ஒரே அடியா சொல்லிட முடியாது. அப்படி அப்படின்னு பேச்சு வளர்ந்து எல்லாரும் கூடினவங்க தான். பொம்பளையில ரெண்டு மூணு பேர் நடந்து வந்துகிட்டே கூட்டத்தை பார்த்து, என்னங்க எல்லாம் அமைதியா உட்காந்துருக்கிறீங்க, ஏதோ பேசுவீங்க நினைச்சா யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. கூட்டத்துல இருக்கிறவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாப்பா, நாம் இதுக்கு ஒரு முடிவெடுத்தே ஆகணும். சுப்பிரமணியம் புள்ள அனாமத்தை இறந்து போய் ரெண்டு நாள் ஆச்சு. சுப்பிரமணியம் ஊட்டு விட்டு வெளியில கூட வர மாட்டேங்கிறான். சம்சாரம் பித்து பிடிச்ச மாதிரி சோறு தண்ணி இல்லாம கிடக்குது. இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில போய் எப்பேற்பட்ட சாமியா இருந்தாலும் பரவாயில்ல, காசு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கூட்டிட்டு வந்து இந்த ஊருக்கு ஒரு பாவ விமோச்சனம் வாங்கி கொடுத்தா ஆகணும். ஒத்துக்கிறோம், நாம் எல்லாரும் சேர்ந்து கூத்தாடி மகனை அடிச்சு கொண்டது தப்புதான். சின்ன பிள்ளையில இருந்து எல்லாரும் கையிலயும் கல்லை கொடுத்தோம், அசிங்க அசிங்கமா பண்ணணும். கூத்தாடி கொண்டு போய் சோறு தண்ணி இல்லாம உடம்ப கூட கழுவி விடாம போட்டு வச்சிருக்கிறது தப்புதான். எல்லாத்துக்கும் பாவம் மன்னிப்பா ஆத்தா காலில் உளுந்துட வேண்டியதுதான். இதுக்கு ஒரே தீர்வு ஒரு சாமியாரை புடிச்சிட்டு வர்றதுதான். யாராவது வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை ஓட்டி இந்த கூத்தாடியை கொன்னா மட்டும்தான் இந்த ஊருக்கு விமோச்சனம் கிடைக்கும். அதனால என் கூட சேர்ந்து ஒரு நாலஞ்சு ஆம்பளைங்க வாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து நிறைய இடங்கள்ல விசாரிச்சு இருக்கிறதுலயே பெரிய சாமியாரா பார்த்து இந்த ஊருக்கு கொண்டாடுவோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க சொல்றதா சரிங்க, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
கிட்டத்தட்ட பல மணி நேரம் நடந்த அந்த கூட்டத்துல எடுத்த முடிவு, இந்த உலகத்துல எங்கேயாவது சுத்தி ஒரு பெரிய சாமியாரை கூட்டிட்டு வந்துடணும், கூட்டிட்டு வந்து பூஜைகளை பண்ணி கூத்தாடி மகனோட ஆத்மாவை விரட்டிட்டு கூத்தாடியும் கொண்டுறணுங்கிறதா இவங்களுடைய முடிவு. அதுக்கேத்த மாதிரி ஊர்ல பெரிய பெரிய ஆண்கள் வேலைகள்லாம் விட்டுட்டு ஊருக்கு வீட்டுக்கு இவ்வளோன்னு காசை ரெடி பண்ணி ஆளுக்கு பிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுலே பெரிய சாமியாரை தேடி நிறையா பேர்த்த கேட்டு போறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டு வாரத்துல அசம்பாவிதங்கள் நடக்காம இல்லை, நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. என்ன போனது பெருமளவுல பாதிப்பில்லாத வயதான உயிர்கள் தான். எல்லாமே கூத்தாடி மகனுடைய ஆத்மாதான் காரணம்னு முடிவெடுத்தாங்க. சின்ன பிள்ளை தட்டி விழுந்தாலும் சரி, பெரிய பிள்ளைங்க விழுந்தாலும் சரி, வயசானவங்க இறந்தாலும் சரி, பாத்திரம் உடஞ்சாலும் சரி, பூ காஞ்சு போனா கூட கூத்தாடி மகன் தான் காரணம்னு ஊர்ல இருக்கிற எல்லாரும் முடிவெடுத்து சாமியார் எப்ப வருவாரு வருவான்னு காத்துட்டு இருக்க கரெக்டா ஒரு வியாழக்கிழமை நாள் ஊர்ல இருக்கிற பெரியவர் அந்த கூத்தாடி மகனையுமே கூத்தாடி விரட்டுறதுக்காக ஒரு பெரிய சாமியாரை கூட்டிட்டு வராங்க. ஏற்கனவே ஊர்ல இருக்கிறவங்கிட்ட விஷயத்த சொல்ல யாரும் எங்கேயும் வேலைக்கு போகாம வியாழக்கிழமை ஊர் எல்லையில அந்த சாமியாருக்காக காத்துக்கிட்டு இருக்க கார்ல வந்து சாமியாரு ஊர் பெரியவர் பையனோட இறங்குறாங்க. வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி, சட்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு பைஜாமன் மாதிரி, மேல வெள்ளை துண்டு, கழுத்துல நிறைய துர்த்தாட்ச கொட்டைகள், நிறையா மாலைகள், கையிலையும் மாலைகள், கையில ஒரே ஒரு குச்சி, இன்னொரு கையில ஏதோ ஒரு குடுவை, தாடி எல்லாம் வெள்ளை வெள்ளையா, தலைமுடி மட்டும் வெள்ளையும் கருப்பு கலந்து, நெத்தியில பெரிய பட்டையை போட்டு நடுவுல சந்தனம் வச்சு ஒரு பார்க்கறதுக்கே ரொம்ப அமைதியான சாமியார் ஒருத்தர் அந்த இடத்துல வந்து இறங்குறாரு. வழக்கமா சாமியார்னா காவி வேட்டு கட்டிக்கிட்டு கையில வேப்பிலை வச்சுக்கிட்டு மந்திரங்கள்லாம் சொல்லுவார்னு நினைக்கும் பொழுது இவரு ரொம்பவே சாந்தமா இருக்கிறத பார்த்து ஊர் மக்களுக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த ஊர் எல்லைக்குள்ள காலை வச்சவருக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. அவர் அந்த ஊர் எல்லைக்குள்ள போகாம நடந்து அப்படியே கிணத்து பக்கமா போறாரு. ஊர் பெரியவருடைய பையன்தான் இப்போதைக்கு ஊர் பெரியவர்னு கூப்பிடப்பட்டுட்டு வரவரு. அவரை பார்த்து, விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு. இந்த கிணறு தானே நீங்க சொன்ன கிணறு? ஆமாங்க ஐயா, நாங்க சொன்ன கிணறு இதுதான். அந்த பாட்டி எங்க இருக்கிறாங்க? அங்க தெரியுது பாருங்க ஐயா, அந்த கோயில் இருக்கிறாங்க. சரி வாங்க ஐயா, அது வந்து வாங்க போய் பார்க்கலாம். இல்லைங்க ஐயா, இந்த கோயிலுக்கு போனோம்னா மரணம் தான் நிச்சயம். அது மட்டும் இல்லை, கிணத்தை தாண்டி யாருனாலையும் போக முடியாது. இதோ கூத்தாடி மகனோட ஆத்மா சும்மா விடாது. எப்படிங்க ஐயா போறது? நீங்களே அப்படி முடிவெடுக்கிறீங்க? இல்லைங்க ஐயா, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடியே ஒரு சாமியார் நாங்கள் கூட்டிட்டு வந்தோம். அவர் தான் அங்க பாருங்க பூஜை ரெடி பண்றதுக்கு திருவிழா நடத்துறேன்னு சொல்லி ஒரு இடத்த கொடுத்து அங்க பூஜைக்கான ஏற்பாடுகள் பண்ணலாம்னு நினைச்சாரு. நைட்டோ நைட்டா அவர் ரத்த வாந்தி எடுத்து இந்த கிணத்துக்கிட்ட விழுந்து செத்துட்டாருங்க. அதனாலதான் பயமா இருக்குது. அவருமே அந்த பாட்டிக்கிட்ட போயிட்டு வந்தவர் தான். கூத்தாடி போய் பார்த்துட்டு கோயில்ல கூத்தாடிக்கிட்ட என்னென்னமோ பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி இறந்து கிடந்தாரு. அதனாலதான் பயமா இருக்குதுங்க.
சரி, அப்ப நீங்க யாரும் வர வேண்டாம், நான் போயிட்டு வரேன். ஐயா உங்களுக்கு ஏதாவதுனா? அவரு பலமா சிரிச்சுட்டு, எனக்கு ஒண்ணும் ஆகாது. இத்தனை நாள் வாழ்க்கையில இதை விட கொடுமையான ஆத்மாக்களை எல்லாம் பார்த்து அதையெல்லாம் இந்த உலகத்தை விட்டு சாந்தியடை செஞ்சிருக்கேன். நான் போய் பார்த்தா மட்டும்தான் இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்ல முடியும். நான் பார்த்துட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு அந்த கிணத்தை தாண்டி சாமியார் போக ஆரம்பிக்கிறாரு. ஊரு சனமே கிணத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி நடுக்கத்துல நின்றுட்டு இருக்க சாமியார் மட்டும் கிணத்தை தாண்டி தான் கால்கள்ல அந்த கோயிலை நோக்கி போறாரு. கோயில் பக்கத்துல போகும் பொழுதே அங்க காலில் கட்டப்பட்டு தலையெல்லாம் விரிச்சு போட்டு ரொம்ப அலங்கோலத்துல இருக்கக்கூடிய பரமு கண்ணுக்கு தெரியுறாங்க. இவரு பரமுக்கு பக்கத்துல போய் நிக்க பரமு ரெண்டு காலையும் விரிச்சுக்கிட்டு காலை நீட்டிட்டு கையை ஒன்ன ஊனிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. தலையை கீழே குமிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பரமு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய ரெண்டு கையையுமே தரையில மெல்ல மெல்ல தட்ட ஆரம்பிச்சு வேகத்தை அதிகப்படுத்திட்டே போய் கடைசியில வேகமா தட்டிட்டு சிரிப்பை அப்படியே அழுகியா மாத்தி நிமிர்ந்து அண்ணாந்து அழுகுறாங்க. நிமிர்ந்து அழுத பரமு தான் வாயை விட்டு எதுவுமே சொல்லாம சாமியாரை பார்த்து நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு தலை தலையா அடிச்சுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டுமே பக்கத்துல இருக்கக்கூடிய தரையை அடிச்சுக்கிட்டுமே கத்தி கத்தி அழுக ஆரம்பிக்கிறாங்க. சாமியாருக்கு புரிஞ்சிருச்சு, இத்தனை நாளா கண்ணுல கண்ணீர் வராத பொம்பளை இன்னைக்கு அவரை பார்த்து அழுகுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுக்கு ஆறுதல் தேடுறதுக்கு ஒரு ஆளு நினைச்சிட்டாங்களோ என்னமோ. சாமியார் பரமுவையும் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்க தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு மூஞ்சியெல்லாம் தான் கையாலேயே கீறிக்கிட்டு கண்ணீர் மல்க அழுதுட்டு இருக்கக்கூடிய பரமுவோட இடது கை கோயிலுக்கு நூறு அடி தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்த காட்டுது. அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு பரமுட்டிருந்து மெல்ல மெல்ல நடந்து அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. எலும்புகளா கிடக்கக்கூடிய இடம் நல்லாவே தெரியுது, அது கூத்தாடி மகனுடைய எலும்புகள் இறந்து போன இடம்தான் அப்படின்னு. அங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்தவர் மறுபடியும் மெல்ல வந்து பரமுக்கு முன்னாடி நிற்கிறாரு. பரமு தலைய இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆட்டிட்டு மறுபடியும் வேகமா ஒரு முறை சாமியாரை பார்க்க, சாமியார் சாந்தமாகுமா, சாந்தமாக்கிக்கோ, நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு, நீ நினைக்கிறது இந்த உலகத்துக்கே ரொம்ப அநீதியான விஷயம், ஏன் இப்படி பண்ணுற, வேண்டாம், உன் பிள்ளைகளா நினைச்சு மன்னிச்சு விட்டுரு. மறுபடியும் பரமு இல்லை அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பரமையை ஒத்து பார்க்க பரமு கடைசியா சரி ஆமா அப்படிங்கிற மாதிரி தலைய மாத்தி மாத்தி ஆட்ட அவர் அங்கிருந்து கிளம்பி மெல்ல மெல்ல நடந்து கிணத்துக்கிட்ட வராரு. ஊர் மக்களே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்குறாங்க. ஐயா என்னாச்சுங்க ஐயா? ஐயா உங்களுக்கு ஏதாவது? இல்லப்பா எனக்கு எதுவுமே ஆகாது. ஐயா அந்த கிழவி பார்த்தீங்களா? அந்த கிழவி என்ன பண்ணிட்டு இருந்தா? அவளை எப்படி கொல்லலாங்க ஐயா? அவ பையனோட ஆத்மாவை இங்கிருந்து ஓட்டிட்டு அந்த கிழவியை கொன்னு போட்டுருங்க ஐயா. அந்த கிழவி செத்து போனாதாங்க ஐயா எங்களுக்கு நிம்மதி. சொல்லுங்க ஐயா, நாங்க என்ன பண்ணணும்? நாங்க என்ன பண்ணி அந்த கிழவியை கொல்லணும்? நீங்க சொல்லுங்க ஐயா. இந்த ஊர் நல்லா இருக்கிறதுக்காக நான் கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, அந்த கிழவி எப்படி சாகடிக்கிறது? ஊர்ல அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த வார்த்தைகளை சொல்ல நமட்டு சிரிப்பு சிரிச்சவரு தலையை கீழே குமிஞ்சு ஒரு முறை சிரிச்சுட்டு அண்ணாந்து ஏதோ பேசுறதுக்கு முன்னாடியே ஊர் பெரியவருடைய பையன், அதாவது இப்போ ஊர் பெரியவரா இருக்கிறவரு, ஐயா சொல்லுங்க ஐயா, அந்த கிழவியை கொல்லணுமா? நாங்க தயாரா இருக்கிறோம். அது செத்தாதான் இந்த ஊருக்கு நிம்மதினா அந்த கிழவியை கொல்றது கூட நாங்க தயாரா இருக்கிறோம். இல்லப்பா, பரமு உயிரோடு இருந்தாதான் உங்க ஊருக்கு நல்லது. பரமு இறந்துட்டா இந்த ஊர் ஒண்ணுமில்லாம போயிரும். எல்லாரும் புருவத்தை சுருக்கிட்டு சந்தேகமா ஒன்னும் புரியாம பாக்குறாங்க. என்னங்க ஐயா சொல்லுறீங்க?
ஆமாப்பா, நடக்கிற எல்லா அசம்பாவிதங்களுக்கும் சந்தேகமே இல்லாமல் கூத்தாடியோட மகன்தான் காரணம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கோயிலில் திருவிழா நடக்காமல் போனதுக்கோ பௌர்ணமி பூஜை நடக்காமல் போனதுக்கோ அவங்க காரணம் கிடையாது. வேற யாருங்க ஐயா காரணம்? உள்ளே இருக்கிற சாமி தான். ஐயா என்னங்க ஐயா சொல்லுறீங்க? அந்த சாமிக்கு பௌர்ணமி பௌர்ணமி நாங்கள் பூஜை எழுப்பியிருக்கிறோம். இப்போ இந்த சாமியை ஏன் எங்களை வேணான்னு சொல்லுது? அதுக்கான காரணம் என்ன? சாமிக்கு நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமிக்கு பூஜை எழுப்பியிருக்கிறீங்க, வருஷா வருஷம் திருவிழா நடத்தியிருக்கிறீங்க, அதுக்காக கோபமும் படுத்தியிருக்கிறீங்களே. ஊரில் இருக்கிற எல்லாருமே ஒன்றுமே புரியாத மாதிரி அவர் பார்த்துட்டு இருக்க. ஆமாம், முதல்ல பரம இந்த ஊருக்கு வந்து உங்கள் ஊரில் இருக்கிற யாரோ ஒருத்தர் மூலமாக தான் சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. அதுலையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த பொண்ணை ஊரை விட்டு வெளியில் தள்ளி கோயிலுக்கு முன்னாடி தங்க வச்சிருக்கிறீங்க. அவ மனசார அந்த ஆத்தாவை நம்ப ஆரம்பிச்சிட்டா. யாருமே இல்லாதனால ஆத்தாவே கதின்னு அந்த பையனையுமே ஆத்தா காலடியிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமா ஆத்தாக்கு சேவை செய்யறது அவ தான். அந்த கோயிலை கழுவி சுத்தம் படுத்தி அந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆத்தாக்கு துணையாகவும் இவளுக்கு ஆத்தா துணையாகவும் இருந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில மறுபடியும் அந்த பொண்ணு உங்க ஊர் ஆள்னால மாசமாகும் பொழுது நீங்க யாருமே கண்டுக்க சீரழிச்சது யாருன்னு பார்க்காம அந்த பொண்ணை அடிச்சிருக்கீங்க, துன்புறுத்தி இருக்கிறீங்க. இதனால அந்த பொண்ணு ரொம்ப மனசால பாதிக்கப்பட்டு குறைகளை எல்லாத்தையும் ஆத்தாகிட்ட கூற ஆரம்பிச்சிருக்கிறா. தனக்கு இன்பம் துன்பம்னா பெத்தவங்க கிட்ட போற மாதிரி சாமியே கதின்னு கடந்தவளுக்கு சாமி எப்படி உதவி பண்ணாம இருக்கும்? மாசமா இருந்தவளை அவளோட சன்னதிக்கு வெளியிலேயே அடிச்சு துன்புறுத்தி மனநல பாதிக்கப்பட்டு வயிற்றுல இருந்த குழந்தையும் இழந்துட்டு நிக்கிறா. கடவுள் எப்படி உங்களுக்கு அருள் கொடுத்து எப்படி கோயில் திருவிழா நடக்கிறதுக்கு விடுவாங்க? அப்பையும் அந்த கடவுள் இத்தனை வருஷமா உங்களுக்கு அருள் புரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு. கோவமா இருக்கக்கூடிய தெய்வத்தை சீண்டி சீண்டி பார்த்த நீங்க இப்போ அந்த கூத்தாடி மகனை கொன்னு அந்த தெய்வத்துக்கு சாபத்துக்கு ஆளாயிட்டீங்க. ஏற்கனவே உச்சக்கட்ட கோவத்துல இருந்தவ இப்போ உங்க மேல பயங்கரமான கோவத்துல இருந்தா உங்களால எந்தவித திருவிழாவும் எடுக்க முடியாத நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுட்டா. அதனால தான் அவளுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே இறந்து எழுந்து வந்து பழி வாங்குற ஆத்மாவை எதுவுமே பண்ணாம அவ இருந்துகிட்டு இருக்கிறா. காரணம், இந்த கோயிலை விட்டு தெய்வம் போய் பல வருஷங்களாச்சு. அவ என்னைக்கு நீங்க அந்த கூத்தாடி மகனை கொன்னீங்களோ அன்னைக்கே இந்த கோயிலை விட்டு போயிட்டா. இப்போ இந்த கோயிலில் எந்த சக்தியும் கிடையாது. அதனால தான் உங்க ஊர் இப்படி இருக்குது. உங்க ஊர்ல நடக்கிற எல்லா அசம்பாவிதங்களுக்கும் கூத்தாடி மகனுடைய ஆத்மா தான் காரணம். அதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா?
தன்னுடைய தாயை நீங்கள் இப்படி வச்சுட்டு இருக்கிறீங்கிறது மட்டும்தான். ஒருவேளை நீங்கள் கூத்தாடி பரமுவை நல்லா வச்சுருந்தீங்கன்னா அவன் இந்த அளவுக்கு பழி வாங்கியிருப்பானான்னு தெரியல. தன்னுடைய தாயை இன்னும் சித்திரவதை பண்ணுறீங்க, குளிக்காம அப்படியே நாத்தத்தில் விட்டு சாப்பாடு கூட போடாமல் கல்லெல்லாம் எடுத்து அரிஞ்சு இப்படி விட்டுருக்குறீங்கிறது தான் இந்த ஊர் இருக்கக்கூடிய சாபத்துக்கு பெரிய காரணம். அவர் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே இடையில ஒருத்தர், ஐயா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நாங்கள் இப்போ வேணும்னா கூத்தாடி பரமுவை நல்லா வச்சுக்கிட்டோம்னா எங்களை அந்த கூத்தாடி மகன் மன்னிப்பானா? கண்ணை மூணுனவர் தாய் கையில் இருக்கக்கூடிய குச்சி எடுத்து நெத்தியில வச்சு, நானும் அதை தான் சொல்ல வந்தேன். தன்னை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற கோபம் கூத்தாடி மகனுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. தன் தாய் இப்படி வச்சிருக்கிறீங்கன்னா தான் அவன் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால உங்கள் எல்லாருக்கும் இதுலேருந்து விமோச்சனம் பெறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வழி நீங்கள் கூத்தாடி பரமுவை நல்ல விதமாக வச்சுக்கிறது தான். அவங்கள பெரும்பாலும் தாங்கலை அப்படின்னாலும் சக மனுஷங்களாக மதித்து அவங்களுக்கு சகலமும் செய்கிறது தான் இதுக்கான ஒரே தீர்வு. பெரியவர் வீட்டு பையன் முன்னாடி வந்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே நாளையிலிருந்து பரமுவை நல்லபடியாக குளிச்சு நல்ல துணி உடுத்தோ இந்த இடத்துலயே ஒரு குடிசையை கட்டி கொடுத்து சோறு மூணு வேளை கிடைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணிடுறோங்க ஐயா. தலையை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆட்டினவர், பரமுவை நீங்கள் ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும், ஊருக்குள்ளேயே ஒரு குடிசை அமைச்சு கொடுக்கணும். அந்த குடிசையில் பரமு இருந்து அவளுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா மட்டும்தான் இதுக்கான பாவ விமோச்சனம் ஓரளவுக்கு நீங்கும். ஊரில் இருக்கிற எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பார்த்துக்கிறாங்க. கடைசியில் ஒரே ஒரு ஆள் மட்டும், என்னையா சும்மா நின்றுட்டு இருக்கிறீங்க, பதில் சொல்லுங்க. பொம்பளையிலேருந்து ஒருத்திங்க, ஆமாம் என்னதை பதில் சொல்கிறது, அவளும் பொம்பளை தானே, எங்களையெல்லாம் வீட்டில் வச்சு நடத்துறீங்க, இவ்வளோ வெளியில் நடத்துறீங்க, அவ்வளோதான். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு பரமுவை எங்கள் கையாலேயே சுத்தப்படுத்தி நாங்களே நல்ல துணி உடுத்தி ஊருக்குள்ளே ஒரு குடிசை போட்டு பார்த்துக்கிறோங்க ஐயா. தினந்தோறும் மூணு வேளை சாப்பாடு போட்டு வயிறு நம்பி அந்த பொண்ணை நாங்கள் நல்லா வச்சுக்கிறோங்க ஐயா. எப்படியாவது கூத்தாடி மகனால் இந்த ஊரில் இருக்கிற சாபம் அழிஞ்சா சரி, இனிமேல் எந்த உயிரும் போகாமல் இருந்தால் சரிங்க ஐயா. உடனே அந்த சாமியார், நானும் அதான் சொல்ல வந்தேன், பரமு உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஊருக்கு நல்லது. பரமு இறந்தா அதுக்கு நீங்களாம் தான் காரணம்னு இந்த ஊரை இன்னும் சூறையாடிட்டு போயிடுவான் பரமுவோட பையன். ஆத்தா இந்த ஊரில் எப்போவோ இருந்து போனதுனால தெய்வ சக்தி இந்த ஊரில் இல்லவே இல்லை. அதனால நீங்கள் நான் சொன்ன மாதிரி பரமுவை நல்லா பார்த்துக்குங்க. சரிங்க ஐயா, அப்படியே பண்ணுறோம் சொல்லிட்டு சாமியார் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில் ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே கோயிலுக்கு போய் பரமு காலில் இருக்கக்கூடிய சங்கிலியை அவுத்து பரமுக்கு நல்லா சுத்த வத்தமாக ரெண்டு மூணு வாட்டி குளிச்சு விட்டு அவங்களே துணி எடுத்து கட்டியும் விட்டு தலையெல்லாம் வாரி விட்டு கையில எல்லாம் என்னென்னலாம் இருந்துச்சோ எல்லாத்தையும் கழுவி விட்டு நல்லா சுத்தமாக பொட்டெல்லாம் கூட வச்சு கையில் வளையல் போட்டு தலையில் பூ வச்சுன்னு சொல்லிட்டு எல்லா அலங்காரங்களும் பண்ணிட்டு ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக போய் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்களில் கொஞ்சம் பேர், ஊரில் அப்படி ஒன்றும் மெயின்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல பரமுக்கு தேவையான அளவுக்கு குடிசையும் அவங்களுக்கு பொடக்கானியும் கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாருமே பரபரப்பாக இருக்க கரெக்டாக கொஞ்ச நேரத்தில் பரமுவை ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. பரமு ஊருக்குள்ளே நடந்து வர எல்லாரும் பரமுவையே பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஊருக்குள்ளே வந்து நடு ஊருக்குள்ளே நிற்கிற பரமு சுற்றியும் முத்தியும் ஊரை பார்க்குறா. கண்ணெல்லாம் கண்ணீர். எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ஊருக்குள்ளே வந்து. பரமு சேலை முந்தானை எடுத்து வாயில வச்சுக்கிட்டு சுற்றியும் முத்தியும் ஊரை பார்க்குறாங்க. பையன் இறந்து போனப்பவே அவங்களுக்கு புத்தி சுவாதீனம் முழுசா குணமாகலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு குணமாச்சு. நடக்கிறது எல்லாத்தையும் முழுசா புரிஞ்சுக்க முடியாது, இன்னும் முழு அளவுக்கு ஆகலை. ஊருக்குள்ள வரக்கூடிய பரமுவை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பலருடைய மனசுக்குள்ள இன்னும் வெறுப்பு தான் இருந்தாலும் அவங்களுடைய நல்லதுக்காகவும் அவங்களுடைய சந்ததிகளோட நல்லதுக்காகவும் அமைதியா இருக்கிறாங்க. பரமு மெல்ல மெல்ல நடந்து வர ஊர் பெரியவர் பக்கத்துல வந்து, இந்தா கூத்தாடி அங்க இருக்குவாரு ஒரு குடிசை, அதான் உன்னது, அங்க போய் இரு, உனக்கு மூணு வேளைக்கு சாப்பாடு வந்துடும், இனிமேல் யாரும் உன்னை கட்டி போட மாட்டாங்க, சரியா? பரமு அந்த ஊர் பெரியவருடைய பையனை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிக்க அவருக்கு பயந்தான் அதிகமாச்சே தவிர தெளிவு வரவே இல்லை. பரமு மெல்ல மெல்ல ரெண்டு எட்டு வச்சு போகும்போது திடீர்னு எங்கேயோ இருந்து பறந்து வந்த கல் பரமுவோட பின்மண்டையில வந்து படுது. ஏன்னு ஊர் பெரியவர் கத்த அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நின்ன இடத்துலேருந்தே பதறி போய் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி ஒடியார அடுத்து தொடர்ந்து ரெண்டு மூணு கல் தலையில வந்து படுது. யாருடா இப்படி பண்ணது அப்படின்னு திரும்பி பார்க்க அங்கே கையில் ரெண்டு குட்டி பசங்க கல்லோட நின்றுட்டு, டேய் பைத்தியக்கார கிளவி ஊருக்குள்ளே வந்துருச்சுடா, ஊருக்குள்ளே வந்தாலும் எங்காவது பார்த்தாலும் கல் எடுத்து அடிக்கும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காருடா, எடுத்து அடிங்கடா சொன்ன உடனே பின்னாடி அஞ்சாறு பசங்க கல் எடுத்து அடிக்க இருக்கிற ஆண்களெல்லாம் போய் அவங்கள தடுக்கிறாங்க. அதுக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு எட்டு கல் பரமுவோட தலை உடம்புன்னு பட்டு பரம்பு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. வைத்தியச்சி கூப்பிடுங்கப்பா, காரை எடுத்துட்டு வாங்க, பரமுவை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகணும். வைத்தச்சியை வேக வேகமாக ஊர்ல இருந்து கூட்டிட்டு வராங்க. அந்த அம்மா ஒடியாந்து வந்து பார்க்கறக்குள்ளேயே பரமுவோட மண்டையிலிருந்து நிறையா ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. வைத்தியர் அந்த பார்க்குற பொம்பளை பக்கத்துல வந்து பரமுவோட தலையில பிடிக்க ரத்தப்போக்கு அதிகமாக போகுதுப்பா சொல்லிட்டு இருக்கிற அந்த நேரத்துல பரமுவோட வாயிலிருந்து நொர நொறையா ஏதோ வருது. வாயை திறந்து பார்த்தா அப்பதான் புரியுது, ஊருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே பரமு அரளி விதைய அரைச்சு சாப்பிட்டு வந்திருக்கு அப்படின்னு. தான் அம்மாவை கொடுமைப்படுத்துறதுக்காக இறந்து கூட பழி வாங்குற கூத்தாடி மகனை பார்க்கும் பொழுது பையனுக்கு நீதி கிடைக்கணும்னு பரம் இப்படி பண்ணிட்டாலோ அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோன்ற அந்த நிமிஷம் பரமோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிருது. கடைசி நொடி கூட அந்த ஊரை பார்த்து ஒரு முறை சிரிச்சுட்டு இறந்து போயிடுறாங்க கூத்தாடி பரமு. ஊரே கதி கலக்கத்துல இருக்குது.
பரமு இறந்துட்டா இந்த ஊருக்கு விமோச்சனமே கிடையாதே. ஆமாப்பா, ஊர்ல இருக்கிற எல்லாரும் உடம்பெல்லாம் நடுங்கி போய் அங்கே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதம் வருஷங்கள்னு அந்த ஊரில் எந்த நல்லதும் நடக்கலை. மழை கூட சரியாக பெய்யல. அப்படியே பேஞ்சாலும் நிலங்களில் எதுவுமே விளைவிக்கல. புதுசாக யாருக்கும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் யாருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றா குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் ஊனமாயிடுறாங்க, இல்லைன்னா இறந்து போயிடுது. வயசானவங்க எல்லாருமே திடீர் திடீர்னு இறந்து விழுந்துடுறாங்க. நிறையா பேர் பிழப்பு தேடிட்டு சொந்த வீடு வாசல் இருந்தாலும் உயிர் இருந்தால் போதுன்ட்டு குடும்பத்தோட பட்டணத்துக்கும் போயிடுறாங்க. சாமியே இல்லாத ஊரில் மனுஷங்க இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வியோட நிறையா பேர் காலியும் பண்ணிட்டாங்க. இப்போது பள்ளப்பட்டிங்கிற ஒரு கிராமம் இல்லவே இல்லை. அந்த கிராமம் வீடுகள் இருக்குது, நிலங்கள் இருக்குது, கோயில் கூட இருக்குது. ஆனால் அங்கே வசிக்கிறதுக்கு மக்கள் கிடையவே கிடையாது. ஒரு ஒட்டுமொத்த கிராமமும் தான் பண்ணின பாவத்துக்காக அழிஞ்சு போயிருச்சு. பாவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மனுஷ இனத்தை அழிக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகவும் அமைஞ்சிருச்சு. தவறே செய்யாத ஒரு நல்லவங்களுக்கு பாவம் இழைக்கும் பொழுது சாமி கூட எந்த உதவியும் பண்ணாது, மன்னிக்கவும் மன்னிக்காது அப்படிங்கிறது உண்மைதான் போல. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நாலஞ்சு வாட்டி யோசிச்சுட்டு பண்ணணும். பிறருக்கு கெடுதல் செய்யற, பிறரை துன்புறுத்துற, பிறரை இழிவுபடுத்தி தான் நாம் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அந்த செயலுக்கு திருப்பி அதே வினைதான் வரும். நாம் என்ன கொடுக்குறோமோ அதுதான் பல மடங்குல திரும்பி வரும் அப்படிங்கிறது உண்மை. இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.